நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது, எல்லா பண்டிகையும் நம்ம கொண்டாடலாமா? எல்லா கடவுளும் ஒன்று தானா? மற்றவங்க படை படைத்த அவங்க தேவர்களுக்கு படைத்த எல்லாவற்றையும் நான் நானும் வந்து சாப்பிடலாமா? இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்றது ஒரு கேள்வி எல்லாம் இந்த நாள்லேயும் அநேகருக்குள்ளே இருக்குது. கிறிஸ்தவர்களுக்குள்ளே அந்த கேள்வி அதிகமாக இருக்குது. நான் மற்றவர்களோட ஒற்றுமையாக தானே இருக்கணும், நான் அப்போ அவங்க கொண்டாடுற எல்லா ஃபெஸ்டிவலும் நானும் தானே அவங்களோட சேர்ந்து நான் கொண்டாடணும், நான் போய் நிற்கிறதுனால என்ன என்ன வந்துட போகுது, இது தானே ஒரு சமூகத்தின் ஒற்றுமையை கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்படி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் சித்தீமிலே தங்கி இருக்கும்போது மோவாபியர் அவர்கள் தேவர்களுக்கு பலியிட்ட பண்டிகையை அவங்க கொண்டாடும்போது இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்தாங்க. அங்கே அவர்கள் தேவர்களுக்கு பலியிட்டு அந்த பலியின் விருந்தை இவர்களையும் இவர்களுக்கும் கொடுத்தாங்க. இவர்களும் அந்த விருந்து உண்டு அந்த தேவர்களை பணிந்து கொண்டார்கள். அது அப்படியாக அவர்கள் பாகால் பெயோரை பின்பற்றுகிறவர்களாகவும் மாறினாங்க. இது நிமித்தமாக தேவ கோபாக்கினை அவர்கள் மேலே வந்தது. ஏன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வந்து அவர்களுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்து அவர்களை எல்லா காரியத்திலையும் போதித்து கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வந்தார் மோசேயின் மூலமாக. ஆனால் அதில் பிரதான கட்டளை எது அப்படின்னு சொன்னாக்கி சொன்னால், என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் வந்து யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே இந்த மக்களுக்கு பிரதான கற்பனையாக, முதலாம் க கற்பனையாக கட்டளையாக கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த மக்கள் வந்து அவங்க தங்கியிருக்க இடத்துல உள்ள மற்றவர்கள் பின்பற்றும் தேவர்களை இவர்களும் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் பலியிட்டு அவர்கள் பணிந்து கொண்ட அந்த தேவர்கள் தெய்வங்களை இவங்களும் போய் அவங்க கூட விருந்து சாப்பிட்றதுக்காக போய் அவங்களோடு கூட உண்டு அவர்களோடு பணிந்து கொண்டு அவர்களோடு நின்று அவங்க செய்தது நிமித்தமாக தேவ கோபாக்கினை இஸ்ரவேல் ஜனங்கள் மீது வந்தது. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு இப்படிப்பட்டதான ஒரு எண்ணம் இருக்குன்னா அதை தெரிந்து கொள்ளுங்க. கடவுள் ஒருவரே, அந்த க தெய்வத்தை அவர்தான் நம்மை உண்டாக்கின சிருஷ்டித்த கர்த்தர். அந்த கடவுளை பின்பற்றுகிற நீங்கள் மற்ற தேவர்களை மக்கள் கொண்டு வழிபடுகிற, பலி செலுத்துகிற, இல்லைன்னா அவங்க படைக்கிறவற்றை உண்டு உங்களை தேவ கோபாக்கினை உங்களுக்கு உங்களே கொண்டு வராதபடி எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அவங்க கொண்டாடுகிற அந்த ஃபெஸ்டிவல் பண்டிகையின் பின்னால் இருக்கிற நம்பிக்கை வேறு. அதனால் அதை நீங்கள் அதில் நீங்கள் போய் நின்னாலோ, அதில் நீங்கள் சாப்பிட்டாலோ, அந் அதை படைக்கப்பட்டவைகளை நீங்கள் சாப்பிட்டாலோ நீங்கள் ஏற்றுக்கொண்டு கடவுளை மறுதளிக்கிறீங்க. அதனால் அந் அந்த அதற்கு அதுக்குள்ளாக நீங்கள் உங்களை உட்படுத்தி கொள்ளாதீங்க. எல்லாம் ஒன்று தானே, எல்லா கடவுளையும் ஒன்று தானே. ஒரு சமூக நல்லிணக்கத்தை எப்படி கொண்டு வருகிறது, இப்படி தானே கொண்டு வர முடியும் அப்படிலாம் நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை. அவர் அதுக்கு பின்னால் இருக்க அவர்களுடைய நம்பிக்கை வேறு, அவர்கள் அதை கொண்டாடுவதின் நோக்கம் வேறு. அது வந்து வேறுபடுகிறது. கிறிஸ்தவ நம்பிக்கையிலிருந்து அந்த நம்பிக்கை வேறுபடுகிறது. அப்போ அதை வந்து நம்ம பின்பற்ற முடியாது. அதனால் கடவுள் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து, அவரே வழி, அவரே அவரே ஜீவன். அவர் தான் நம்மளுக்கு நிலையான வாழ்வை கொடுக்க முடியும். அதனால் எல்லாம் பல கடவுள்கள்லாம் இல்லை, பல கடவுள்கள்லாம் உருவாக்க முடியாது. எப்படி ஒருவங்களை ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு தாய் தகப்பன் தான் அவங்க பயாலஜிக்கல் பேரண்ட்டு, அம்மா அப்பா மட்டும்தான் இருக்க முடியுமோ, அது மாதிரி தான் நம்மளை படைத்தது ஒரு கடவுள் தான். ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கடவுள்லாம் கிடையாது. மனிதன் உண்டாக்கினவைகள், மனிதனால் கையால் செய்யப்பட்டவைகள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இப்படிப்பட்டதான ஒரு காரியம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் இந்த நாள்லேயும் இதை விட்டு திரும்புங்க. தேவ கோபாக்கினை உங்களுக்கு மேல் வராதபடி, கர்த்தர் உங்களை விட்டு விலகாதபடி, கர்த்தரை பின்பற்றுகிற நீங்கள் இந்த காரியத்துக்கு உடன்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க.